ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஃபஸ்ட்டு நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேங்க. I am Saraswathi, worked as a teacher for the past thirty years. So thirty இயர்ஸ்னால் நீங்கள் நினச்சி பார்க்கலாம், ஆஹ், எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இன் the sense அனுபவங்கள். அதாவது முப்பது வருஷத்தில் ஸ்கூலில் பொறுத்த வரைக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் ஸ்டாஃபுங்கிட்டையும் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கிட்டேயும் ஹையர் அத்தாரிட்டிஸ் கிட்டேயும் பேரண்ட்ஸ் கிட்டங்களும் எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ அனுபவங்கள் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? அந்த அனுபவங்களில் நிறைய அனுபவங்கள் வந்து ரொம்ப செரிஷ் பண்ணக்கூடிய அனுபவங்கள், ரொம்ப சந்தோஷமான அனுபவங்கள். அதே நேரத்தில் பல சங்கடமான அனுபவங்கள், கசப்பான உண்மைகள் அப்படியும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். இதையெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணணும், ஒரு அவேர்னஸாக மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றது என்னுடைய இன்டென்ஷன். அது ஒரு காரணம் இந்த நான் சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு, அதுவும் ஒரு காரணம். சரி, ஸ்கூல் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஸ்கூல்லேருந்து வெளியில் வரோம் இல்லைங்களா? வெளியில் வந்த பிறகு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இந்த ட்ராவல் பண்ணும்போது நிறைய மக்களை நம்ம மீட் பண்ணுவோம். அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வீட்டுக்கு போவோம். வீட்டில் நம்ம எல்லா நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய ஓன் மக்கள், அவங்கக்கிட்ட பலவிதமான அனுபவங்கள், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். அது தவிர்க்க முடியாது. அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் சிலது ஏற்றுக்கக்கூடிய அனுபவங்கள், சிலது கசப்பான உண்மைகள், சிலது சந்தோஷப்படக்கூடிய உண்மைகள், அப்படிலாம் இருக்கும். அதில் சரி, சந்தோஷப்படைய படக்கூடிய விஷயங்கள் நம்ம செரிஷ் பண்ணிக்கலாம். பட் சில அனுபவங்கள் வந்து கசப்பானது, அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அவேர்னஸாக நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். அண்ட் நம்ம சொந்தக்காரங்க மட்டும் கிடையாதுங்க, நம்ம அக்கம் பக்கம், நம்ம நெய்பர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம சொசைட்டி, எவ்வளோ பேர் நம்ம மீட் பண்ணுறோம், ஃபேஸ் பண்ணுறோம். இது எனக்கு மட்டும் க- நடக்கிறது கிடையாதுங்க, எல்லாருக்குமே, உங்களுக்கும் எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது தான். இந்த அனுபவங்களை வந்து, அதை நான் சொன்னபடி நல்ல அனுபவங்களை நம்ம கிரகிச்சுக்கலாம். சில கசப்பான உண்மைகளை வந்து நம்ம ஷேர் பண்ணணும். ஏன் ஷேர் பண்ணணும்? ஏன்னா நம்ம ஷேர் பண்ண ஒரு awareness கிடைக்குங்க எல்லாருக்குமே. ஓ, வாழ்க்கையில இவ்வளோ துன்பங்கள் இருக்கா, இவ்வளோ கசப்பான உண்மைகள்லாம் இருக்கா, அவங்களுக்கு தெரியட்டும். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரலான்றதை அவங்க யூகிச்சுப்பாங்க. அதுக்காக தான் நம்ம ஷேர் பண்ணணும்னு நான் சொல்றேன். அஹ் இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன உந்துதல் என் மனசுல ஏற்பட்டது. அது மட்டும் கிடையாதுங்க. நான் ஏன் காலையில டே டு டே லைஃப்ல காலையில எழுந்தாலே நியூஸ் பேப்பர் பார்க்குறோம், டிவி சேனலை ஓப்பன் பண்ணுறோம், மீடியா, socialmedia நிறைய நம்ம பார்க்குறோம். இதில் எல்லாமே நிறைய நம்மளுக்கு பாசிட்டிவ் விட நெகட்டிவ் தான் நிறைய காதில் விழுது. நெகட்டிவ் எங்கே பாரு வன்முறைகள், கொலை, கொள்ளை, அப்புறம் வந்து சின்ன பசங்களை பாலியல் தொல்லை, என்னதுங்க இதெல்லாம்? இதெல்லாம் கேட்டு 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 ரொம்ப மனசு சங்கடமாயிட்டு, ஐயோ என்னடா அது இவ்வளோ நடக்குதே, நம்மளால ஏதாவது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமா, இந்த சொசைட்டிக்கு நம்மளால ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு உந்துதல் தான் எனக்கு இந்த பிளாட்ஃபார்மை நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாது, அவேர்னஸ்க்காக இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய நோக்கம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சரி இப்பதான் உங்களுக்கு இந்த கொலை, கொள்ளை, இந்த பாலியல் வன்முறைகள்லாம் கண்ணுக்கு படுதா, இத்தனை நாளா எங்க போயிருந்தீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல விழுறது எனக்கும் தெரியும். பட் நமக்கு கடமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த கடமை பின்னாடியே நம்ம ஓடிட்டோம். அதாவது ஆஹ் அதாவது குதிரைக்கு கடிவாளம் கட்டினா அது நேரா ஒரே பாதையில போயிட்டு போயிட்டு வருமா. குதிரைக்கு கடிவாளம் கட்டினா போல ஒர்க் பிளேஸு, வீடு, நம்ம மக்கள், அதாவது நம்ம மக்கள் மீன்ஸ் நம்ம குடும்ப மக்கள் மக்கள் நம்ம நெய்பர்ஸ், இப்படிதான் நம்ம வாழ்க்கையை நம்ம சுழண்டு அப்படியே ஒரு ரங்கராட்டினம் போல ஓடிட்டு இருந்தது. இதனால நம்மளுக்கு வந்து சொசைட்டி பத்தி நம்ம பாதர் பண்றதே இல்லைங்க. சொசைட்டியை பத்தி நம்ம அந்த பாதர் பண்ணி இருந்தோம்னா ஒவ்வொருத்தரோட ரெஸ்பான்சிபிலிட்டி நான் நினைக்கிறேன். சொசைட்டியை பத்தி நம்ம நம்ம ஒவ்வொரு ஆஸ் அ பர்சனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சொசைட்டியில. நம்ம வீட்டுக்கு எப்படி நம்ம கடமைகளை நம்ம செய்யறோமோ அந்த மாதிரி நம்ம சொசைட்டிக்கும் சில கடமைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குன்றத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஒவ்வொருத்தருக்கும் இந்த சொசைட்டில இருந்ததுன்னா கண்டிப்பா தவறுகள் நடக்க வாய்ப்பே இல்லைங்க. தவறுகள் எப்படிங்க நடக்கும்? We are irresponsible. If we are irresponsible, தவறுகள் கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே ரெஸ்பான்சிபிளா நடந்து பார்க்கலாமே, கண்டிப்பா நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், நம்ம நாடு சக்சஸ்ஃபுல்லா வரும். ஸோ இதை இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த பிளாட்ஃபார்மை நான் யூஸ் பண்றது, நான் இந்த பிளாட்ஃபார்மை இந்த அவேர்னஸ்க்காக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம குதிரைக்கு கடிவாளம்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ வீடு, ஒர்க் பிளேஸ், வீடு, இப்படியே நம்ம கடமைகள் போனதால நம்மளுக்கு அந்த சோஷியல் அவேர்னஸே இல்லாம போயிடுச்சு. அந்த socialawareness நம்ம கொடுக்கணும். இப்போ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஸ்கூல்ல நம்மளுடைய ஒர்க் பிளேஸ்ல இருந்து நம்ம வெளியில வரோம். வெளியில வரும்போது தான் பாக்குறோம், நம்மளை சுத்தி ஒரு வெற்றிடமா இருக்கு. அதாவது வேக்கம் சொல்லுவோம் இல்லைங்களா, வெறுமையா இருக்கு. நம்மளை திரும்பி, அதாவது டெய்லி நம்ம இவ்வளோ மக்களை நம்ம சந்திச்சுட்டு ஆல் ஆஃப் அ சடன் நம்ம திடீர்னு ஒரு தனிமையில விடப்படும் போது நம்மளை சுத்தி இவ்வளோ கே மீடியா தான் நமக்கு துணையாயிடுறது. அப்ப அந்த மீடியாவை பார்க்கும்போது தான், ஓ இவ்வளோ நடக்குதா அந்த சொசைட்டில அப்படின்றது நம்ம மனசுக்கே நம்ம மைண்டுக்கே போகுதுங்க. ஐயோ நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு தாக்கம் எனக்குள்ள இருக்கு. அந்த தாக்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த சேனல்.
சரி, அதுக்கும் இந்த Anubavam Pudhumai சேனலுக்கும் என்னங்க இருக்கு? சேனலுக்கும் நீங்க பேசுறதுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இருக்குங்க, கண்டிப்பா இருக்கு. இந்த அனுபவம் புதுமைன்றது ஒரு அனுபவம்னா அது மட்டும்தான் அனுபவம் இல்லைங்க, அதையும் மீறி நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் டே டு டே லைஃப்ல. இந்த Anubavam Pudhumai சேனல் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு அவேர்னஸ் சேனலாக தாங்க இருக்கும். இது கண்டிப்பா இது இருபாலருக்குமே ஒரு awareness awareness நம்மளால நம்மளால முடிஞ்சது சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கணுன்றது அந்த ஒரு தூண்டுதல் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். நான் ஒரு சின்ன சீடு தாங்க போட போறேன். அது பெரிய ஆழ விழுதா மாறுறதுக்கு உங்க கையில தான் இருக்கு. ஸோ இந்த சேனல் மூலயமா நான் பயணிக்க விரும்புகிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் செய்யலாம். பயணம் செய்யணும்னா நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். கண்டிப்பா என்னுடைய கண்டென்ட் வந்து ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் பலதரப்பட்ட உண்மைகளே நான் சொல்ல போறேன். இந்த மீடியால, இந்த பிளாட்ஃபார்ம்ல பலதரப்பட்ட உண்மைகளை சொல்ல போறேன். இது கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், யங்ஸ்டர்ஸு, பெரியவங்க, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வாக தாங்க இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும். நாம நம்ம அடிக்கடி மீட் பண்ணலாம் சேனல் மூலமா. என்னோட கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கலாம். நீங்களும் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம் கமெண்ட் மூலமா. கூடுமான வரைக்கும் கமெண்ட்டுகளை நம்ம கமெண்ட்லேயே பகிர்ந்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒன் டு ஒன் கூட நான் மீட் பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். அண்டு நான் யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரிலாம் இந்த சேனலில் சொல்ல போகிறது கிடையாது. நான் வந்து பொதுவாக தான் பேச போகிறேன், ஜென்ரலைஸ் பண்ணி தான் பேச போகிறேன். யாரோட மனசும் புண்படுத்துறதுக்கு நான் பேசுறதுக்கு ஆள் கிடையாதுங்க இங்கே. ஆனால் கண்டிப்பாக என்னுடைய கருத்துக்கள் நீங்கள் எல்லாரும் ஏற்றுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்றா சேர்ந்து பயணிக்கலாம் இந்த சேனல் மூலமாக. Anubavam Pudhumai channel மூலமாக நம்ம பயணிக்கலாம். இந்த ஒரு அவேர்னஸ் சீடை வந்து எல்லா இடத்துல சொசைட்டியில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம். வணக்கம், நன்றி.